இன்றைக்கு என்ன பாட தெரியா, காலையில் வண்டியில் ஏறி போப்புறோம், அயர் ஏறு கொழுவோமா தெரியாது, பார்ப்போம். மாச கடைசி ஆகுது என்னடாப்பா, காலையில் ஆறு வர புறாவோ முதலாவது அயருக்கு. இப்போ முதலைய மாதிரி ஓட இது இல்லை, இல்லாட்டி ஐயாயிரம் பத்தாயிரம் ஓடுது நமக்கு. கத்தார் போகிற நிலைமை கொஞ்சம் கஷ்டமாக தான் போகுது. பார்ப்போம், ஒரு ஐயாயிரம் ரியாலாக உழைக்கணும், உழைச்சா தான் வட்டிக்கும் கொடுக்கலாம். உங்களையும் கொஞ்சம் காசு இருக்கு, இப்போ கொஞ்சம் காசு கிடைக்கும். இந்த ஆள் கையையும் போடுதுறாப்பா. பாப்போம் முதலாவது ஆயிரம் எப்படி இருக்கேன். தம்பி எங்கம்பி போவ?
அண்ணா கொஞ்சம் சரியாக கொஞ்சம் போகணும். என்ன மாதிரி வருவீங்களா? கொஞ்சம் கடும் வெயிலாக இருக்கு வழியாக நிற்கிறது.
வாங்கல வாங்கல வாங்கல, முதலாவது ஆயிரம் நீங்கள் வாங்கடாப்பா, வாங்க ஏறுங்க.
சரியா சரியா நாற்பத்தேழுக்கு போகணும். சரியா?
ஆ பிரச்சனை போ.
என்னண்ணா கடும் வெயிலாக இருக்கேனே,
ஆ இங்கே கத்தாரில் வெயில் தானே, அப்படிதான்.
நிற்கவே இல்லை, வெளியால் ஒன்றும் இல்லை.
ஆ
என்ன
காலையில் ஊழ் அடிக்குது, பின்னேரத்தில் வெயில் அடிக்குது, இப்படி தான் இப்போ கத்தார். என்ன கொஞ்ச நாளில் என்ன கட்டும் சூடாக அடிக்குது. ஏ
அங்கே நான் வேலைக்கு கொண்டு வர சொல்லிக்காரு நாற்பத்தேழு கம்பெனி தண்ணி கம்பெனிக்கு போக பார்க்கேன்.
ஆ புரியுதாலே வந்த நீங்க?
போ வந்து ஆறு மாதம் வேண்டாம், ரூம் இல்லை ஒன்றும் இல்லை.
ஓமா.
அந்த ரூமே வந்து விரைச்சிறானுகள், சாப்பாடு காசு கொடுக்கலையா, ரூம் காசு கொடுக்கலையான்னு விரைச்சிறானுகள்.
ஆ ஆ
என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கு. அங்கே கடனும் சரியான இதாக இருக்கு. அங்கே வட்டிக்கார இதுக்கு ஒரு ஆள் இல்லை.
எல்லாரும் எப்படித்தான் தம்பி, எல்லாரும் எப்படித்தான் இப்படி வாராங்க, புரியுஜாவில் வாராங்க, புரியுஜாவில் அந்த உழைக்கிறான்ட்டு வாராங்க.
ஆ உங்களுக்கு பிரச்சனை இல்லைண்ணே, டிரைவர் வேலை ஏறிய நீங்கள் வண்டியெல்லாம் வச்சிருக்கீங்க, லோர் வேல். உங்களுக்கு என்ன இதுதானே பார்த்து ஒரு வேலை ஒன்று செட் பண்ணி தாங்களே, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன தம்பி
சரி தாரேன் உங்களுக்கு.
அது பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு அக்கறை கிக்கரை பச்சண்டு சொல்லுவாங்க. நீங்கள் பெண்களை பார்த்தோன்னே நாங்கள் வர்ற கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. இப்போ வண்டி எடுத்து ஓடுறாங்கெல்லாம் நல்லா உழைக்காங்கன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
இது வந்தாண்ட ஆறு மாதம் ஆயிடுது. ஆறு மாதத்துக்கு ஒரு வேலையும் இல்லை, போகாத கம்பெனியும் இல்லை, ஓ இது அகடமும் இல்லை. காசு அஞ்சலவணி செய்யுது. இப்போ காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, அங்கே சாப்பிடவும் இல்லை காலையில். அப்படி எனக்கு என்ன அதில் வேலைக்கு போகிறதுக்காண்டி
நீங்கள் மட்டும் இல்லை தம்பி, இங்கே நிறைய பேர் அப்படி தான் திரிகிறாங்க. நிறைய பேர் இப்படி தான் பிரியாவில் வந்து வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, ரூம் இல்லைன்ட்டு.
எனக்கு சரி வராது போல. நான் கத்தாரு
கத்தார நீ சரி வராது. நீ வேலைகள் வந்தால் தான் நீ கத்தாரில் வேலை.
இது இந்த போகிறது தான் கடைசி. இதுக்கு போய் பார்த்தா மரா நீ ஒன்றும் செய்யலை, டிக்கெட்டை போட்டுது போகிறான். எங்கேயாவது பிச்சை அதை எடுத்து டிக்கெட்டை போட்டு எடுத்து ஊருக்கு போக வேண்டியது. மரம் இங்கே கிடந்த என்ன இல்லை விரசிறான் விட்டு விட்டு நித்திரோண்டது போகிறோம்.
அப் அப்படியே நான் சொல்லப்படா.
ஏசிறானில் இருந்து ரூம் காயும் தராறில்லை, சாப்பாடு காயும் தராறில்லைண்டு நான் கேட்டு தெரியும்.
ஆ
ஒரு சாதி அருகி இந்த இடம் தான் நித்தாடுங்க. விடதான் விடதான் ஆ விடதான் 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 நித்தாடுங்க நித்தாடு.
இதானா
எவ்வளோ வேணே?
தாங்களா தம்பி? இருபத்தஞ்சி ரூபா தம்பி.
என்னது இருபத்தஞ்சு ரூபாயா? அண்ணா பத்து ரூபா காய் அண்ணன் அவன் விடிஞ்சு அவன் நித்திரோண்டான் எழுப்பி வாங்கி அந்த பத்து ரூபா காய் அரி.
என்ன தம்பி இருபத்தஞ்சி ரூபா தம்பி,
இதை பிடிங்க பாப்போம், இதை பிடிங்க பாப்போம். இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் என்ன
இருபத்தஞ்சி ரூபா தம்பி. நான் காலையில் உங்களை தான் ஏற்றுனேன் முதலாவது.
வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, பார்த்து எடுங்க. என்ன நீங்கள் நீங்கள் ஷே இந்தாங்க இந்தாங்க இதை கொண்டு வாங்க. இந்த அழகு பார்த்து கொண்டு வாங்க.
என்ன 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 இப்படி செய்கிற நீங்கள்? சரி சரி சரி, என்ன செய்கிற நீங்களும் சில்லாக்காரா போய்த்தீங்க. ஆ சரியா. என்ன அந்த ஒரு ரூபாய் தாங்களே
தே தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சிருக்கேன் காய் தரலி தாரேன். ஆ இந்தாங்க.
தேத்தண்ணி என்னத்தை குடிக்கிற? இந்த வண்டிக்காயை தாங்க முதல்.
நீங்கள் நம்மள நாட்டுக்காரனாட்டு நீங்கள் பார்த்து நான் இருக்கிற ஒரு ரூபா காயும் கூட பறிச்சுட்டு போகிறேன்.
இங்கே இங்கே நாட்டுக்காரன்லாம் பார்க்கக்கூடாது. இங்கே தொழிலுக்கு வந்தால் தொழிலை பார்க்கணும் முதல்.
ம் சரி சரி போங்க போங்க. நீங்கள் வண்டி ஓடுற நீங்கள் பார்த்து ரோட்டுக்குள்ள பார்த்துக்கிட்டு ஓடுங்க. அடி எடுத்து கிடந்துடாங்க எல்லாத்தையும் பறி இந்த அள்ளி பறிச்சுட்டு போகிறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாம்பி. பாரு, நம்ம ஏற்றி வந்ததும் இல்லை, நமக்கு திட்டி போகிறான்னு புரியாவில் வந்து என்னடாப்பா காலையில் ஒருவனை ஏற்றுன நான் அவன்கிட்ட வாய் சொல்லுமா பேய்த்துறாப்பா இந்த தொழில். இந்த அவன்கிட்டையும் காணல. நீ வண்டி காய்ச்சிக்கு விரட்டியாச்சு. நீ இப்படி தான் ரூம் காய்ச்சி அவனுக்கு எடுக்கணும். பசி எழும்பி நீ ரூமுக்கு ஒருக்கா போய்த்து ரூமுக்கு ஒருக்கா போய்த்து அங்கே காசும் கொஞ்சம் இருக்கு, அதையும் எடுத்து இங்கே எப்பயும் கொஞ்சம் காய் வந்து காய்ச்சி கொஞ்சம் அயரோடுன காய்ச்சி அதையும் சேர்த்து போன மாதம் வட்டிக்கு கொடுத்த நான். இந்த மாதம் மூவாயிரம் கோல் அடிப்பான். மாத கடையும் வாங்கிட்டு நீ கோல் அடிப்பானால் அதை பார்த்து இப்போ கணக்கை பார்த்து ரூமில் போய் காயை கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம். அதுக்கு பிறகு வந்து போடுவோம். டைம் கிடக்கு தானே இப்போ. அதுக்கு ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போய் பார்ப்போம்.
ரூமுக்கு வந்தாச்சு, பார்ப்போம் என்னம்மா என்ன சாப்பாடுகள் இருக்கா இல்லை காசையும் பார்ப்போம். முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு இந்த மாதம் எவ்வளோ வருமானம் வந்தீங்க தெரியா எங்களுக்கு பார்ப்போம். பெட்ரோலுக்கு இனியும் வண்டிக்கு ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி முந்நூறு, நாலாயிரம் ரூபாய்க்கிட்ட மிச்சம் வந்துருச்சு எல்லாம். வண்டிக்கும் காய் கொடுத்து இது என்ன செய்யலாம்? போன மாதம் வட்டிக்கு கொடுத்தவனுக்கு அவனுக்கே எல்லாத்தையும் கொடுக்கக்கூடாது. வட்டிக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கணும். ஆயிரப்பா வீட்டை இருந்தும் கோல் வருது. இவங்களுக்கு எல்லாம் சும்மா இந்த நேரம். ஹலோ, ஓ சொல்லுங்க, என்னம்மா சும்மா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம், என்ன காஜா? போன மாதம் தானே பதினாயிரம் ரூபா காசு போட்டு ரெண்டு மாதம் செலவழிக்க சொன்னேன் நான். உங்களுக்கு ரெண்டு மாதம் செலவழிக்கிறா பதினாயிரம் ரூபா காசை? இங்கே வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, ரூமுக்கும் சாப்பாட்டுக்கும் காசு இல்லாமல் நாங்கள் ஆக்கள்கிட்ட கடன் வாங்கி செலவழிக்கோம். பிள்ளைக்கு வருத்தமாட்டா அங்கே அரசாங்கத்துக்கு ஆஸ்பத்திரியை கொண்டு போங்களே, கொண்டு காயை கொடுக்கணும் அவனுக்கு. கால் கிலோ மீனை வாங்கி ரெண்டு நாளைக்கு சமைங்க. இங்கே எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உழைக்கிறது, காய் உழைக்கிறது. உங்களுக்கு பக்கான கோபம் தெரியுமே நான் காய் சொன்னேன். சரி சரி வாங்கி வாங்கி நான் பரவாயில்ல. நேபாளிக்கு போன மாதம் கொடுத்தாச்சு. இந்த மாதம் ஒரு ஸ்ரீலங்கா அப்படின்னா கோல் அடிச்சா வட்டி காசு வேணுமாண்டு நம்மளை தெரிஞ்ச பொடியன் தான் அவன் கோல் அடித்தா தான் நம்ம காசு கொடுக்கணும். நம்ம கொடுத்தோம்டா வர வட்டி வாங்குற கஷ்டம். நீ நான் தரச்சேன் உனக்கு காசு என்றெல்லாம் கேட்பானு, பெரிய கேட்பானு. அதனால் அவன் கோல் அடிக்கட்டும், இப்படியும் அடிப்பார், காசு ஏகப்பட்ட அடிப்பார். நாலாயிரம் ரூபா காசு கொடுத்தா போன மாதத்து வட்டியும் வரும். வட்டிக்கு தான் கொடுக்கணும்.
ஆமாம், கையில் காசு இல்லை. இந்த மாதம் சரியா கஷ்டமாயிடுச்சு. எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தாச்சு. இந்த ரூமில் ஒரு அண்ணா இருக்கார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். வீட்டை இருந்து கோல் அடித்தாங்க, சரியான கஷ்டம். பார்ப்போம். அண்ணே என்னம்மா சும்மா இருக்கீங்களா?
ஆ தம்பி, நல்ல சிவன் தம்பி.
அண்ணே வீட்டை சரியா கஷ்டமாக இருக்கி. வீட்டை இருந்து கோல் எடுத்தவங்க
வருத்தமாக ஆக்களுக்கு காசு வேணும்.
ஆ
இப்போ ஒரு ஆயிரம் ரியால் காசு இருந்தால் தாங்க. இந்த எனக்கு இப்போ கொம்பனிலேயும் வே வேலை இல்லை, வேலையை நிப்பாட்டிட்டான். இப்போ என்ன இரண்டு ரியால் அதான் உங்கள்கிட்ட வட்டிக்குண்டாலும் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரியால் காசு வாங்கிட்டு போகண்டு கூட வந்து இன்னுமே எடுக்கலாமா காசு?
தம்பி இப்படி தான் தம்பி, இப்போ தெரியும் தானே தம்பி, இப்போ கத்தார் போகிற நிலைமை தெரியும் தானே.
ம்
இப்போ எனக்கு இப்போ பெட்ரோலுக்கு காசு இல்லாமல் நான் பக்கத்தில் அவன் இந்த ரூம் காசு வாங்கிட்டு இப்படி தான் இருக்கேன் தம்பி. அவனுக்கு தரணும் மாட்டேன்னா காசியாக தான் இருக்கு, இந்த இப்போ காசு இல்லை.
நான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், நான் காசுகள் கிடைக்கல. அதான் அவங்கள்ட்ட இருந்தாலும் பார்த்து வாங்கிட்டு போகண்டு கூட வந்து.
நான் இருந்தால் தருவேன் தானே, தெரியும் தானே, நம்மளை பற்றி தெரியும் தானே.
ஆ
நான் இருந்தால் தருவேன். என்ன செய்ய தம்பி, என்னட்ட இல்லை. இப்போ நான் ரூமுக்கு இப்போ நீ வேறு ஆள் தான் இப்போ காசு வாங்கி கொடுக்கணும்.
என்ன இல்லையே, வேறு யார்கிட்ட இருந்தாலும் மாறி தாங்க அப்படின்டா. என்ன என்ன உங்கள்கிட்ட இல்லைன்ற பிரச்சனை பிரச்சனை இல்லை.
சரி தம்பி, நான் கேட்டு பார்க்க. நான் இன்னொரு பொடியன் இருக்கேன், அவன்கிட்ட நான் கோல் அடித்து கேட்டு பார்க்கறேன். அப்படி இருந்தா நான் கோல் அடித்து தாரேன், சரியா?
சரிண்ணே, நான் வாரேன் போய்.
சரி கோவிக்காங்க தம்பியா.
ஓகே ஓகே, நான் கோவிக்கல, நான் வாரேன் போய். கையில் காசு வச்சிருக்காரு, கேட்டால் இல்லைன்றானு. நம்ம ஒரு ஆபத்துக்கு தானே போய் காசு கேட்டேன், என்ன செய்வோம்? சரி, வேற யார்கிட்ட வேற யார்கிட்டயா பார்ப்போம்.
பார்ப்போம், அந்த பொடியன் கோல் அடிச்சான்டா கொண்டு கொடுக்கலாம், இல்லாட்டி வேறு ஆளை பார்ப்போம். பொடியன் தான் கோல் அடிக்கான் போல இருக்கு. ஹலோ,
ஹலோ அண்ணா,
ஓ தம்பி சொல்லுங்க.
இந்த நான் உங்கள்கிட்ட கேட்டது என்ன மாதிரி அண்ணா?
தம்பி நம்மகிட்ட இல்லை, இப்போ நீ பக்கத்தில் வாங்கி தரணும், தெரியும் தானே இப்போ இந்த நிலைமை. பிரச்சனை இல்லை, நான் வாங்கி தாரேன். ஆனால் நமக்கு அந்த வட்டி முக்கியம் தம்பி எனக்கு.
ஆ, அது பிரச்சனை இல்லைண்ணா, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. நான் இல்லை அந்த பொடியில கதைச்சிட்டேன்.
ஆ
அவனுக்கு ஆளு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு போல இருக்கு, பாவமா இருக்கு. எனக்கு என்ன டைம் இல்லை, இல்லாட்டி நான் அதை கொடுத்துருவேன். அது அந்த கஷ்டத்துல அவன் உங்களுக்கு பார்த்து அடிச்சேன். இருந்தா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நான் அது காசு பிரச்சனை இல்லை.
நமக்கு நமக்கு நீங்கள் யாருக்கு கொடுக்கீங்களோ எனக்கு பிரச்சனை இல்லை.
அது நல்ல நல்ல பொடி.
இங்கே கத்தார் ரியாலண்டா எனக்கு எண்பது ரூபா அப்படி தரணும். நீங்கள் எவ்வளோ கண்டாலும் கொடுங்க, சரியா? எனக்கு வட்டி தான் முக்கியம்.
சரி சரி, பிரச்சனை இல்லைண்ணா.
மா மாதம் நான் கோல் அடித்தா எனக்கு வட்டி காசு தந்துடணும். மர அங்கே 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 இருக்கு இங்கே இருக்கு அவன் தரல இவன் தரலன்ற கதையெல்லாம் எனக்கு சரி வராது, சரியா?
சரி சரி, பிரச்சனை இல்லை. சரி சரி வேணாம்.
உங்க
இல்லாட்டி நான் அவரை கூட்டி கொண்டு உங்களோட மூவ்ல மூவ் பண்ணியா?
இல்லை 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 நீங்கள் தெரிஞ்சால் அவரை எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் உங்கள்கிட்ட நான் தருவேன், நீங்கள் கொடுங்க காசு.
சரி அண்ணா, சரி சரி.
ஆ நான் உங்களை நம்பி தான் தாரேன்.
அப்ப இல்ல அந்த நேபாளிக்கு என்ன என்ன நேபாளியை கொடுக்கலையே என்ன நம்பாம அப்ப எனக்கு தாரத்துக்கு என்னண்ணா பிரச்சனை?
இப்போ
அந்த பொடியனை கொடுக்குறது அவன் ஸ்ரீலங்கா பொடியன் தானே.
அவன் நேபாளி நம்ம இந்த கம்பெனியில முதல் இருந்த இந்த பழக்கத்தில் நான் தம்பி கொடுத்த நான் அந்த மாதம் கேட்டிருக்கேன்.
ஆ
அவன் அவரு நம்ப இல்லாத எந்த மாதம் கடைசியில் எல்லாத்தையும் தாண்டி கேட்டிருக்கேன், தாண்டிக்கேன் பார்ப்போம்.
சரி சரி அண்ணா, சரி அண்ணா, சரி.
நீங்கள் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வாரத்துக்கு என்னம்மா வண்டிகள் இருக்கா வந்து வாங்குவீங்களா இல்லை நான் கொண்டு தரணுமா?
நான் இல்லண்ணா, என்கிட்ட வண்டி இல்லைண்ணா. நீங்க வாங்கிக்கலாம். வேங்காட்டை நான் வாங்கி தரேன், பிரச்சனை இல்லை. அவ சம்பளம் போட்டா நீங்க எடுத்து போட்டு கொடுங்க.
ஆ
ஆ, சம்பளமா நான் வேங்காட்டை வாங்கி தரேன். ஏன்னா இப்ப நம்ம யாரையும் இதை இந்த காசு விஷயத்துல கொஞ்சம் நம்ம இதை தான் என்ன இருக்கோம்.
ஆ நீங்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வேங்காட்டை நீங்கள் வச்சு நீங்கள் எடுத்து தந்தீங்களா? சரி சரியா?
சரி சரி அண்ணா, சரி அண்ணா.
சரி, அப்போ நான் உங்களை ரூமுக்கு வெளியே வந்து கால் பண்ணட்டா?
ஆ, ரூமுக்கு வெளியே வந்து கால் பண்ணுங்க.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே அண்ணா.
சரிடாப்பா, அந்த பொடியை எனக்கு கோல் அடிச்சுட்டான். கையில் காசு இருந்தாலும் நாங்கள் கேட்டு வருவாங்க, நாங்கள் ஒன்று கொடுத்துட்டு வருவோம் போல. பாப்போம், ஆளுக்கு கோல் அடிச்சு பார்ப்போம். அந்த தம்பி இந்த ரூம் என்ன சொன்னா முப்பத்தி மூணாம் நம்பர் தான் போல இருக்கு. ஹலோ தம்பி.
சொல்லுங்கண்ணா.
ஓ நான் இந்த வெளியே நீங்கள் உங்களை முப்பத்தி மூணாம் நம்பர் பில்டிங் தானே?
ஆமா ஆமா, அந்த நான் நில்லுங்க, நான் வாரேன். அந்த ஏரியா இந்த கிச்சன் கிட்ட நிக்க கொஞ்சம் வாரேன்.
ஆ சரி சரி, ஆ வாங்க வாங்க, ஆ வாங்க வெளியே நீங்கள்.
ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு ஒரு நிமிஷம்.
அண்ணா என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா?
ஆ வாங்க தம்பி, வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க.
உள்ளுக்கா?
ஓ உள்ளு.
ஏ உள்ளுக்கு இல்லைண்ணே, இவிடத்துலேருந்து அந்த அந்த பொடியன் வருவான்.
ஆ
இந்த என்ன மாதிரி நம்ம கேட்ட விளக்கங்க?
பிரச்சனை இல்லை, இல்லை நான் சொன்னேன் தானே, இந்த ஃபோனில் சொன்ன மாதிரி தான் நான் காசை தாரேன், உங்களை நம்பி தான் தாரேன்.
ஆ சரியா.
இன்னொரு பொடி எனக்கு கேட்டேன், அது தெரிஞ்சாக்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ
நமக்கு வட்டி தர மாட்டாங்க அவங்க, கொடுத்தா காசை வாங்குறதுக்கு மரா நம்ம நாலு கதை கதைப்பாங்க, அது செய்வாங்க. இது தேவையில்லை, சொந்தத்துக்குள்ள கொடுக்கக்கூடா.
என்ன அண்ணன் பாவம் கஷ்டம், நம்மளும் கஷ்டம் தான் அண்ணா பட்ட.
ஆ
என்ன அந்த பொடியனை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக இருக்கி பார்த்து என்னடா செஞ்சு நம்ம கொடுப்போம் பார்ப்போம்.
ஆ நீங்கள் என்னடா செய்யுங்க, யாருக்குடா உதவி செய்யுங்க. எனக்கு அந்த வட்டி காயை மட்டும் ஒழுங்கா தந்துருங்க சரியா?
சரி சரி, அப்போ அந்த காடை வாங்கி தரட்டேன் நான் உங்கள்கிட்ட.
நீங்கள் காடை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க, பிறகு தாங்க. நீங்கள் இல்லாட்டி நீங்கள் எடுத்து தாங்க.
அதான் நம்ம யாரையும் நம்பல, நான் அவரை பேங்க் பேங்க் கார்டு.
சரி இந்தாங்க, நீங்கள் அந்த காயை உங்களை நம்பி தான் தாரன். பண்ணி பாருங்க. நாலா நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு எண்பது ரூபா படி மாதம் மாதம் வட்டி.
ஓகே, எவ்வளோ அண்ணா இருக்கு? ஆ சரி சரி சரியா சரி அண்ணா.
நீங்கள் பொறுப்பு சரியா?
ஆ
சரியா, நான் அப்போ கோல் அடிங்களேன்.
சரி சரி.
அந்த நேபாளியில் நம்பர் வேலை இல்லை, ஒரு கூட ரூமுக்கு பக்கத்தில் அவன்ட்டு ஒரு கோல்
ஓ பக்கத்து பில்டிங் தானா? இல்லைண்ணா நானும் பார்த்து ரெண்டு நாள் ஆள்கிட்ட சிலாவனே காணல.
நீ ஒருக்கா பார்த்துட்டு எனக்கு கோல் அடிங்களேன்.
சரி சரி, அப்போ பார்க்க இல்லாட்டி நானும் பார்த்தேன், இல்லாட்டி அங்கே கடைகளுக்கு வருவான் அங்கே இங்கே முன்னுக்கு.
ஆ பார்த்து போட்டு விசாரிச்சு போட்டு எனக்கு கோல் அடிச்சு சொல்லுங்களேண்ணா.
சரி ஓகே ஓகே ஓகே.
சரி
தம்பியோட நம்பரையும் காணல, ஆளு கோல் அடித்தாலும் வேலை இது இல்லை. ஹலோ ஹலோ தம்பி, ஆ நீங்கள் கேட்டது அந்த அண்ணன்ட்ட வாங்கி வச்சிருக்கிறேன். நீங்கள் வாங்க. சரி, அவர் வந்து அவர்கிட்ட காசு இல்லையா, அவர்கிட்ட என்னோட நான் வாங்கி தந்திக்கிறான். வந்து பன்னெண்டு லட்சம் வட்டியாம். அப்போ ஆயிரம் ரூபாண்டா நூற்றி இருபது ரூபா வட்டி கொடுக்கணும். உங்களுக்கு என்னம்மா செட் ஆகணும், நீங்கள் உங்களோட பேங்க் கார்டு எடுத்து வாங்க. நான் அவரை என்னட்ட இல்லாமல் என்ன நம்பாத அவர்கிட்ட பேங்க் கார்டு எடுத்து வாங்க. நான் பேங்க் கார்டு அவர்கிட்ட கொடுத்து போட்டு தான் காசை வாங்கணும். சரியா? நீங்கள் எடுத்துக்கொண்டு தாங்க, நான் கொடுக்கணும். சரியா? எத்தனை மணிக்கு வருவீங்க? ஆ சரி சரி, நீங்கள் வாங்க வாங்க. சரியா? நான் வாங்க, நான் நம்ம கொஞ்சம் வெளியே போகிற இருக்கி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வாங்க. சரியா? சரி சரி தம்பி, ஓகே ஓகே. நேவாளிக்கு அடித்து பார்ப்போம். நேவாளிக்கு நம்பர் வேலை செய்யுது.
என்னடா அவன்கிட்ட நம்பரும் நேவாளியில் நம்பரும் வேலை செய்யறதில்ல. சரி, அந்த ரூமில் இருக்கிற பொடி எனக்கு அடிச்சு பார்ப்போம். அந்த பொடியின் நம்பரும் இல்லை. हेलो भाई, वो मुजू भाई किधर है? मुजू नहीं है, वो मेरा दोस्त का फोन किया नहीं उठा रहा है, दो दिन में कॉल किया नहीं उठा रहा है, किधर है वो? हाँ, मुल्क में किया, क्या हुआ? ओ ओके ओके ओके, मैं मेरा दोस्त का मैं बोलता है। ओके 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 भाई।
ஆறாப்பா ஹோல் அடிக்கிற இப்போ நான் அந்த பொடியை காசு கொடுத்தேன், அந்த பொடியை இருந்து அடிக்காண்டாப்பா. ஹலோ,
அண்ணா, அந்த நேபாளிக்கு நீங்க எப்ப கோல் அடிச்ச?
நான் ரெண்டு நாள் அடிக்கேன் தம்பி, வேலையே இல்லை தம்பி.
ரூம்ல இருக்கிற பொடியனை கோல் அடிச்சேன். அவன் சொன்னா அதை கம்பெனில ஏதோ பிரச்சனையா, அதை கேன்சல் பண்ணி நாட்டுக்கு அனுப்பிட்டான். கணக்கா எனக்கு காசு கொடுத்து.
என்ன தம்பி சொல்ற? அந்த பத்தாயிரம் ரியால் போய் தப்பா
அட.
பத்தாயிரம் ரியால் அடிச்சு போயிட்டானப்பா அந்த பத்தாயிரம். தம்பி
ஆரோ
தம்பி கொஞ்சம் தண்ணி தம்பி.
ஆ அண்ணா நீங்களா? என்னாச்சு அண்ணே?
இப்படி என்ன பத்தாயிரம் ரியால் காசு ஒரு நேபாளி அடிச்சுட்டு போயிட்டான் தம்பி.
நேபாளி அடிச்சுட்டு போய் தானே?
ஓன் தம்பி,
ஆ காசு காசு காசை வச்சுட்டு கேட்டு வராங்களுக்கு இல்லைன்னு ஒன்று அப்படித்தான் நடக்கும். ஊர் சொந்த ஊருக்காரனுக்கு காசு இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ இந்த வேறு நாட்டுக்காரன் காசு அடிச்சுட்டு போய்தான்.
அப்படி இல்லை. ஓன் தம்பி.
தண்ணியாக வேணும், எனக்கிட்ட தண்ணி இல்லை.
ஓ ஆ
வேணுமெண்டா காசு இருக்குந்தாங்க, இதை வச்சு குடிங்க, வாங்கி குடி.
தம்பி காசு வேணாம் தம்பி, தண்ணி தான் தம்பி வேணும். அப்போ.
இல்லை இல்லை, நான் போயிட்டு வரேன்.